என் அன்பார்ந்த பெற்றோர்களே, போன பகுதியில் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் உழைக்க வேண்டுமோ, பயிற்சி எடுக்க வேண்டுமோ, அந்த அளவு பயிற்சியை நம்ம எடுத்து தான் ஆகணும். அதிகமான பயிற்சி எடுக்கிறவங்க குறைவான பயிற்சி எடுக்கிறவங்களை விட ஒரு அட்வான்டேஜ் பொசிஷனில் இருப்பாங்க. ஆனால் அந்த பயிற்சி கூட குறிப்பிட்டு ஒரு பயிற்சியாளரால் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க வேண்டும். இதெல்லாம் சொன்னேன். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பயிற்சியை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை நம்ம குழந்தைகளுக்கு இருக்கணும். குழந்தைகளுக்கும் இருக்கணும், பெற்றோர்களுக்கும் இருக்கணும். நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், நமக்கு இரண்டு சப்சிஸ்டம்ஸ் உண்டு. ஒன்று உடல், இரண்டாவது மனது. இந்த உடல் சம்பந்தப்பட்ட பல பாகங்கள், அதில் மூளை முக்கியம். அந்த மூளையை பற்றி தான் நிறைய பேச போகிறேன் இந்த எபிசோடில். இந்த மூளைக்கும் இந்த உலகளாவிய வெற்றிக்கும் என்ன கனெக்ஷன்றது நிறைய நான் பேச போகிறேன் உங்கள்கிட்ட. இந்த உடல் ஸ்டாமினா முக்கியம். இப்போது ஒரு கிரிக்கெட் பால் இருக்குது. அந்த கிரிக்கெட் பாலை நீ வேகமாக தூக்கி வீசி போட்டிங்களான்னா எவ்வளோ எவ்வளோ வேகத்தில் போகும்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் போகலாம். ஆனால் அதே கிரிக்கெட் பாலை இன்றைக்கி உலகத்திலேயே வேகமாக வீசக்கூடிய ஒரு வேகப்பந்து வீச்சாளர் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் போடுறாரு. அவருக்கும் அதே விரல்கள் தானே, அவர்களுக்கும் அதே உடம்பு தானே. அப்படி அவங்களால போட முடியுது, நம்மளால் முடியலையே என்றால் அது ஒரே நாளில் வந்துடாது. இப்போது நம்ம ரெண்டு பேரும், நீங்கள் ஒரு சைக்கிள் வாங்குறீங்க, அதே சைக்கிள் நானும் வாங்குகிறேன். ஒரே ஃபேக்ட்ரியில் தயார் செய்யப்பட்ட சைக்கிள். அந்த சைக்கிளில் நீங்கள் பத்து மைல் ஓட்டுறீங்க, என்னால் ரெண்டு மைல் மேலே ஓட்ட முடியும். ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு, ரெண்டு பேருக்கும் பயாலஜிக்கலி கிளினிக்கலி ஐடென்டிக்கல். நீங்கள் பத்து கிலோமீட்டர் தினம் ஓட்டுறீங்க, என்ன ரெண்டு கிலோமீட்டர் என்னால் ஓட்ட முடியலன்னா என்ன காரணம்? என் உடம்பு உங்கள் உடம்பு ஒன்று தானே. இந்த இடத்துல தான் இந்த மனம் என்ற ஒரு பேராமீட்டர், ஒரு பரிமாணத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒன்றே ஒன்று நீங்கள் மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்கணும். மனம் என்னும் மார்க்கம், நான் ஒரு புத்தகம் கூட எழுதினேன், மனம் என்னும் மார்க்கம் என்று. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பதஞ்சலி யோக சூத்ரால சில வரிகள், அதை நான் இப்போ நான் உங்களுக்கு படிக்கிறேன். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய மனநிலை நமக்கு வந்துடும். அதே ஒரு குழந்தைய கூப்பிட்டு நீ தினம் மூணு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு கசப்பான அனுபவமாக அந்த குழந்தை எடுத்துக்கிறான் வச்சுக்கோங்களேன், முடியாது. அதெல்லாம் இந்த மூணு மணி நேரம் முடியாது. நம்ம மாத்திரம் ஆசையாக இருக்கும், அந்த குழந்தைக்கு ஆசை இருக்கும். ஸோ அந்த குழந்தைக்கு ஒரு டைலமா, எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, எல்லாரும் தீபாவளி பட்டாசு வெடிக்கிறாங்க, எல்லாரும் இது பண்ணுறாங்க, ஆனால் நான் மாத்திரம் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் ஆறு மணி வரைக்கும் தூங்குறாங்க, நான் மாத்திரம் நாலு மணிக்கு எழுந்துடுறேன், ஐயோ என்னால் முடியலையே என்ற மனநிலை இருந்தால் அந்த மூன்று மணி நேரம் நரக வேதனையாக இருக்கும். இந்த பதஞ்சலி யோக சூத்ரா என்ன சொல்லுது? உன் மனதில் உதயமாகும் மிக உன்னதமான குறிக்கோள்களை அடைய நீ முற்படும் பொழுது உன்னுடைய எண்ணங்களுக்கு எல்லையே இல்லாமல் போகும். உன்னுடைய மனம் உன்னை பின்னுக்கு தள்ளும் தடைகளை வெற்றி கொள்ளும். உன்னுடைய விழிப்புணர்வு பல திசைகளில் விரிவடையும். இந்த மன சக்தியின் காரணமாக நீ உனக்குள்ளே ஒரு புதிய பிரம்மாண்டமான மிக அழகான உலகத்தை காண்பாய். உனக்குள்ளே மறைந்திருக்கும் சக்தி, திறமை மற்றும் அறிவு கூர்மை உன்னை எப்பொழுதும் உயிர்ப்புடையவனாக மாற்றும். அது மட்டுமல்ல, நீ கனவிலும் கண்டிராத மிக உன்னதமான மனிதன் உனக்குள்ளே மறைந்திருப்பதை நீ அறிவாய். இது அப்படியே நீங்கள் நோட்ஸ் எழுதிக்கலாம், அதை பிரிண்ட் பண்ணி படிங்க. அதாவது ஒரு உன்னதமான குறிக்கோள்களை அடைய யார் முற்படணும்னா, யார் அந்த இலக்கை நோக்கி போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க முற்படணும். சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அது மனசில் வந்தாச்சுனால நம்முடைய எண்ணங்களுக்கு எல்லையே இல்லாமல் போயிடும். அப்போ எங்கே கோச் இருக்கார், எந்த இடத்துல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம், யாரை போய் கேட்கலாம், என்ன உணவு சாப்பிடணும், எந்த பழக்க வழக்கங்களை நான் நீக்கணும், எந்த பழக்க வழக்கங்களை எனக்குள்ளே கொண்டு வரணும், இந்த விழிப்புணர்வு பல திசைகளில் விரிவடையும். இந்த மனசக்தி, இதுதான் மனசக்தி. இதன் காரணமாக நமக்குள்ளேயே ஒரு பிரம்மாண்டமான அழகான உலகத்தை காண்ப. இந்த விஷுவலைசேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். விஷுவலைசேஷன் அடுத்த பகுதியில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன் உங்களுக்கு, இந்த விஷுவலைசேஷனை பற்றி. இப்போவே இந்த குழந்தை நினைக்கணும், இதே ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா ஒரு பத்து வருடங்களை நான் ஒலிம்பிக் சாம்பியனில் இருக்க போகிறேன், வேர்ல்ட் கிளாஸ் சாம்பியன் ஆக போகிறேன். அந்த நடக்காத ஒரு நிகழ்ச்சியை மனக்கண் முன், கற்பனை கண் முன் இப்போவே பார்க்கக்கூடிய ஒரு திறமை. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே எழுதினார். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, தடை சுதந்திரம் அடைவதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே அவர் விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறாரு. இதன் காரணமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள், அறிவு, சக்தி எல்லாம் நம்மளை உரி உயிர்ப்புடையவனாக மாற்றும். It makes us live. அப்போ என்னாகும், நாம் கனவிலும் கண்டிராத மிக உன்னதமான மனிதன் நமக்குள்ளே அறி மறைந்திருப்பதை நாம் அறிவோம். எதுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு டைவர்ஷன் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னா, உடல் சக்தி மட்டுமல்ல, உடலை வளர்த்து கொள்வது மட்டுமல்ல, மனதை வளர்த்து கொள்ளக்கூடிய திறமை நமக்கு வேணும். ஏன்னா அடுத்த இந்த எபிசோடில் ஒரு முக்கியமான ஒரு அஞ்சு பாயிண்ட் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாயிண்ட் நம்பர் ஒன் இப்போவே நோட் பண்ணிக்கோங்க. Deliberate practice is not inherently enjoyable. அதாவது இப்போ நான் இந்த பயிற்சியில் சொல்லக்கூடிய ப்ராக்டிஸ், உங்களுக்குன்னு ஒரு கோச் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் அவங்க கொடுக்குற எக்ஸசைசஸ் எல்லாம் நீங்கள் செய்யணும், நான் சொல்கிற மாதிரி செய்யணும். வலிக்கும், உடம்பு வலிக்கும், கெஞ்சும், இருந்தாலும் நான் எதை நோக்கி பயணிக்கிறேன் என்ற ஒரு எண்ணம் நம்ம மனசில் இருந்ததுனால் அதுதான் கான்ஷியஸ் இன்டென்ஷனல். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கான்ஷியஸ் இன்டென்ஷனல். அப்போ தான் கசக்கிற வாழ்வு இனிக்கும், கசக்கக்கூடிய இந்த எக்ஸசைஸ்லாம் இனிக்கும் நமக்கு. அப்போ அந்த கசப்பான அனுபவத்தை எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னா, இதனால் நான் எதை அடைய போகிறேன், பெனிஃபிட்ஸ், அது மனசில் வரும். ஒரு கசப்பான மருந்து ஒரு நோயாளிக்கு கொடுக்குறோம், ஐயோ கசப்பாக இருக்கே, இதை பாருங்கள், இந்த கசப்பாக தான் இருக்கும், இது பாருங்கள் உங்களுக்கு ஆஸ்மா வந்துருச்சு, இந்த மழையில் உங்களுக்கு மூச்சு வாங்குது, இதை கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டீங்களன்னா எவ்வளோ அழகாக நீங்கள் இருக்கலாம், வீட்டுக்கு நீங்கள் மறு வீட்டுக்கு நீங்கள் மறுபடியும் போயிடலாம், உங்கள் குழந்தைகளோடு இருக்கலாம், பேர குழந்தைகளோடு இருக்கலாம். ஆமாம் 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 சரி சாப்பிட்றேன். So deliberate practice is not inte internally enjoyable. ரெண்டாவது, deliberate practice is not a paid performance. இதை டெலிகேட் பண்ண முடியாது.
இப்போ கார் ஓட்டுறேன், என்னால் ஓட்ட முடியாதுன்னா ஒரு ஓட்டுநரை நான் என்கேஜ் பண்ணிக்கலாம். ஆனால் இது நாம் தான் செஞ்சாகணும். கிரிக்கெட்டு கோச்சுக்கு நான் போயிட்டுருக்கேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குப்பா, நீ கொஞ்சம் எனக்கு எனக்காக நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்ல முடியாது. It's not play, it is not paid performance, it is not play அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. ஷட்டில் காக்கில் உங்கள் குழந்தை ஏற்கனவே நல்ல அச்சீவ் பண்ணிகிட்ருக்காரு. அவரை இந்த கருத்து மூலமாக உலக அளவில் நீங்கள் கொண்டு வரணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு ஷட்டில் காக் மேட்சஸ்க்கு ஆச்சுட்டு போகலாமோ நீங்கள் ஆச்சுட்டு போகணும். இன்றைக்கி யூடியூப்பில் வேர்ல்ட் கிளாஸ் மேட்சஸ் எல்லாம் பதிவேற்றம் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு மணி நேரம், அரை மணி நேரம். அந்த ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் யாரோ விளையாடின விளையாட்டை பார்க்கறத நீங்கள் பத்தாயிரம் மணி நேரத்தில் கணக்கு எழுதக்கூடாது. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதில் ரெண்டு மணி நேரம் நான் கிரிக்கெட் வாட்ச் பண்ணிட்டேன், இல்லை நான் ஷட்டில் காக் வாட்ச் பண்ணிட்டேன், அப்போ ஒரு மணி நேரம் பயிற்சி பண்ணுமா போகிற போனால் போருமா? அல்ல, முடியாது. மூணு மணி நேரம் ப்ராக்டிஸு வேறு, நீங்கள் வாட்ச் பண்ணது வேறு. விராட் கோலி காலையில் ஒம்பதுலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரையும் இல்லை கிரிக்கெட் ஆடுறாரு, ஃபீல்டிங் பண்ணுறாரு, இல்லை பேட்டிங் பண்ணுறாரு, இல்லை ஏதோ பண்ணுறாரு. அதில் இந்த பத்து மணி நேரத்தில் கணக்கு எழுத முடியாது, பத்தாயிரம் மணி நேரத்தில் அந்த கணக்கு எழுத முடியாது. அவரை நெட் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, அவரை ஜிம்முக்கு போகிறாரு, அவர் கோச்சோட அவர் சொல்கிறதெல்லாம் அபியாசங்கள்லாம் பண்ணுறாரு. அதுதான் அந்த பத்தாயிரம் மணி நேரத்துக்கு கணக்கு. அதனால் மற்றவங்கள்ட்டையும் இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியாது. யாரோ விளையாடுறத பார்த்து உங்களால் உங்கள் பயிற்சியை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியாது. மூன்றாவது, நம்ம எந்த ஸ்கில்லை நம்ம வளர்க்குறோமோ அது எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோமோ அது சம்பந்தப்பட்டதாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஷட்டில் காக்கில் நான் சாம்பியன்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன். அப்போது ஜிம்முக்கு போயிட்டு நம்ம புல்லப்ஸ் எல்லாம் பண்ணுறோம். உங்கள் கோச் சொல்லுவார், எந்த புல்லப்ஸ் பண்ணால் இந்த ஷட்டில் காக்குக்கு உங்களுக்கு ரிஃப்ளெக்ஸஸ்க்கு தேவையாக இருக்கும், எந்த மசில்ஸு உபயோகமாக இருக்கும், அதை தான் நீங்கள் பண்ணணும். சம்பந்தம் இருக்கக்கூடிய ரெலவன்சின்னு சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். Let's say that you are a cricketer, you want to be a pace bowler. அந்த பேஸ் பவுலர் நிறைய இன்டர்நெட்டில் கூட கிடைக்கும். என்னுடைய நேரடி வகுப்புகள் அதெல்லாம் நான் டவுன்லோட் பண்ணி காண்பிப்பேன்.
உங்கள் கை எப்படி இருக்கணும், உங்கள் கால் எப்படி இருக்கணும், அந்த தொடை பேர் அந்த கிரவுண்ட்லேருந்து பேரலாக இருக்கணும், அந்த இந்த ஃபுட் ஒர்க் எப்படி இருக்கணும், நேராக பார்த்தா மாதிரி இருக்கணும், கோணலாக இருக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. நான் கிரிக்கெட் ஆடுறவர் பாட்டு பாடுறாரு, பாட்டு பாட பயிற்சி எடுக்கிறாருன்னா கிரிக்கெட்டுக்கும் பாட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. So it should be relevant. If you want to be a piano வாசிக்கிறவர் அப்படின்னா ஃப்ளூட் வாசி பிரயோஜனம் கிடையாது. So it should be relevant. நாலாவது, ஏற்கனவே சொன்னது தான், ஒருத்தர் விளையாடுறாரு, அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதான் கணக்கில் எழுதிக்கிட்டது. ஆனால் அது எந்த விதத்தில் பயனுள்ளதாக இருக்குன்னா, நான் கிரிக்கெட்டர், நான் ஒரு பேட்ஸ்மேன், விராட் கோலி ஆடுறாரு, ஒரு டிஃபிகல்ட் பாலை, ஒரு ஷார்ட் பிச் ரைசிங் பாலை அவர் எப்படி அடிக்கிறாரு, ஒரு ஃபுல் டாஸ் எப்படி அடிக்கிறார், ஒரு யார்க்கர் எப்படி அடிக்கிறார், அது பார்த்துக்கலாம். அவ்வளோதான் அது பயனுள்ளதாக இருக்குமே தவிர, விராட் கோலி நீ நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா விராட் கோலி வளருவார், நீ வளர மாட்டீங்க. So this is point number four. Point number five என்னென்னா, effort, attention from the learner. முயற்சி, அதுதான் சொன்னேன், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். So effort, attention, attention to details. அண்மையில் ஒரு ஆர்டிகல் படித்தேன். இந்தியாவில் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு கோச் வராரு. இதை நான் பின்னால் ஒரு எபிசோடில் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன், இந்த விவரங்கள்லாம் காண்பிக்க போகிறேன். அவர் முதல்ல என்ன பண்ணார், எல்லாருக்கும் ஒரு ஐபேடு வாங்கி கொடுத்தாரு. எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க, ஆ பரவாயில்ல, காம்ப்ளிமெண்ட் போட்டிருக்கு, நியூ இயர் காம்ப்ளிமெண்ட் போட்டிருக்கு. அவர் சொல்லிட்டார், அப்படி அல்ல, நீங்கள் விளையாடுறீங்கல்ல, உங்கள் கோச்சு ஃபுல்லாக அந்த வீடியோ எடுத்துகிட்டே இருப்பார். அந்த வீடியோ எடுத்து அன்றைக்கி சாயந்தரம் வந்த உடனே ஒவ்வொரு பாலும் நீ எப்படி விளையாடின, இந்த பால் இப்படி விளையாடிருக்கணுமா, இல்லை இப்படி விளையாடிருக்கணுமா, இல்லை இந்த பக்கம் அடிச்சிருக்கணுமா, இல்லை அந்த பக்கம் அடிச்சிருக்கணுமா, உங்கள் ஃபுட் ஒர்க் எப்படி இருக்குது, எப்படி இருந்திருக்கணும், எப்படி இருந்துச்சு, நீ பவுலராக உன்னுடைய ஸ்விங் எப்படி இருந்துச்சு, உங்கள் ஃபிங்கரிங் எப்படி இருந்துச்சு, ஒரு பர்டிகுலர் பாலில் நீங்கள் அவுட் ஆகிறீங்களா, மறுநாள் காலையில் உங்கள் கோச் அந்த பாலை நூறு முறை போடுவார் நெட் ப்ராக்டிஸில். Attention to details. இந்த கிரிக்கெட் விளையாடுறவர் போய் என்னப்பா நீ எப்போ பார் தப்பு கண்டுபிடிக்கிற அப்படின்னு சண்டை போட முடியுமா? So attention to details. And last but not the least, ஆறாவது பாயிண்ட்டு, நாமளாக கற்றுக்கக்கூடாது, கோச் சொல்லிக் கொடுக்கணும். இந்த இடத்துல தான் கோச்சினுடைய இம்பார்ட்டன்ஸ். உசேன் போல்ட்டை பற்றி சொன்னேன்ல, அவருடைய பயோகிராஃபியை பற்றி ஒரு வீடியோ இருக்குது. அவர் சொல்கிறார், ஒரு பர்டிகுலர் பீரியடில் என்னால் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியல. அவர் என்ன பண்ணார், கோச்சை மாற்றினார். முதல்ல சிறு வயதிலேருந்தே இருந்த கோச் தான் அவர். இருந்தாலும் அவரால் முடியலன்னு கோச்சை மாற்றுறாரு. அப்போது அந்த கோச் என்ன சொல்கிறாரோ அது முக்கியம். ஆச்சாரிய தெய்வ பவான்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கோச் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம செய்யணும். சொல்லி முடிக்கும்பொழுது ஒரு சின்ன கதை ஒன்று. எதை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்ற ஒரு உணர்வு நமக்கு தேவை, நம்ம குழந்தைகளுக்கு தேவை. அப்போ தான் அந்த கடுமையான உழைப்பை அவங்கள ஏற்றுக்க முடியும். இந்த கதை என்ன சொல்லுது, ஒருத்தர் போயிட்டுருக்காரு, ஒருத்தர் தச்சன் என்ன பண்ணுறாரு, அந்த கார்பெண்டர் ஒரு மரத்தை இழைச்சிட்ருக்காரு. நிறுத்தி என்ன ஏன் பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்குறாரு. என்ன பண்ணிகிட்ருக்கேன், சம்பாதிக்கிறத சம்பாதிக்கணும், அதனால் இந்த மரத்தை இழைச்சிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதானே? ஆமாம். இன்னொரு பத்தடி இருபது அடி தள்ளி போனார், அதே மரத்தை இன்னொரு கார்பெண்டர் இழைச்சிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் கே என்னங்க நீங்கள் பண்ணுறீங்க? நானா ஒரு அழகான வாசக்காலை வடிவமைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அதே மரம் தான் இங்கேயும் இருக்குது, அதே உளி தான் இவரும் வச்சுருக்காரு. இன்னொரு இருபது அடி தள்ளி போகிற இன்னொரு கார்பெண்டர் அதே மரத்தை அழிச்சிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன செஞ்சிட்ருக்கீங்க? நான் அழகான ஒரு கோவிலை கட்டி கொண்டிருக்கிறேன். மூணு பேருமே மரத்தை தான் அழிச்சிட்ருக்காங்க, மூணு பேர் கையிலையும் ஒரே கருவி தான் இருக்கிறது. ஆனால் மனநிலையில் இவர் கூலிக்கு நானே பண்ணிகிட்ருக்கேன், வயத்தை கழுவணும் சார். அவர் அடுத்த ஸ்டேஜை போய் வாசக்காலுன்னு நினைக்கிறாரு. அவர் கோவிலை கட்டி கொண்டிருக்கிறேன். இந்த மனநிலை உங்கள் குழந்தைகளுக்கு வேணும். எதை நோக்கி நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பது முக்கியம். என்னுடைய விவரங்களை அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.